ராமகிருஷ்ணன் எவ்வளவு நேரம்தான் காத்திருப்பான்? காலேஜ் லைப்ரரியின் வாசலில் நகத்தை கடித்த வண்ணம் சுவரில் சாய்ந்து கொண்டு சுமார் ஒரு மணி நேரமாக அதே தியானமாக நின்று கொண்டிருந்தான். சென்ற 3 நாட்களாக அவளிடம் அந்த சங்கதியை சொல்ல வேண்டும் என்று அவன் எவ்வளவோ முயன்று பார்த்தான். ஆனால் அவளை பார்த்தவுடன் அவனுடைய மனம் மாறிவிடும். இப்படி எத்தனை நாள்தான் காலந்தள்ளுவான்? எப்படியாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வர வேண்டாமா? இதையெல்லாம் யோசிக்க யோசிக்க அவன் தலை கிறுகிறுத்தது. ராமகிருஷ்ணன் வைத்தியகலா சாலையில் 3வது வருட மாணவனாக படித்துக் கொண்டிருந்தான். கல்யாணியும் அவனுடைய வகுப்பில்தான் படித்தாள். இருவரும் வகுப்பில் கெட்டிக்காரர்கள் என்று பெயர் பெற்றவர்கள். சில சமயங்களில் பரீட்சைகளில் கல்யாணி ராமகிருஷ்ணனை கூட தோற்கடித்துவிட்டு எல்லா மெடல்களையும் பரிசுகளையும் தானே வாங்கி கொண்டு விடுவாள். ஆனால் அவ்வளவு கெட்டிக்காரியான அவள் முகத்தில் எப்பொழுதும் துக்கமே தாண்டவமாடும். அதற்கு காரணம் ராமகிருஷ்ணனுக்கு நன்கு தெரியும். அவள் ஒரு பால்ய விதவை. அதுவும் இல்லாமல் மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்தவள். உபகாரச் சம்பளம் பெற்று பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்தாள். தான் ஒரு விதவை என்றும் ஏழை என்றும் தனக்கு உலகத்தில் மற்ற மாணவிகள் போல் உல்லாசமாக இருப்பதற்கு உரிமை இல்லை என்றும் எண்ணம் அவளிடம் பலமாக வேரூன்றி இருந்தது. அதன் பயனாக அவள் எப்பொழுதும் தலை குனிந்த வண்ணமாக இருப்பாள். இவளுடைய போக்கும் நடையும் சோகம் குடிகொண்ட வதனமும் மற்ற மாணவ மாணவிகளுக்கு பிடிப்பதில்லை. அவளை புத்தக புழு என்றும் நடைப்பிணம் என்றும் சிரிப்பதும் பரிகசிப்பதும் சகஜமாக இருந்தது. ஆனால் சில காலத்துக்கெல்லாம் நடைப்பிணம் போல் இருந்த கல்யாணி திடீரென புத்துயிர் பெற்று உணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் விளங்கினாள். அந்த மாறுதலுக்கு காரணம் ராமகிருஷ்ணன் தான். ஒரு நாள் வகுப்பு முடிந்ததும் அவள் மாடியிலிருந்து இறங்கி தனியாக வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது கால் செருப்பு தடுக்கி விடவே புத்தகங்களை தடதடவென்று போட்டுக்கொண்டு கீழே விழுந்து விட்டாள். வேறு யாராவது அப்போது அங்கே இருந்திருந்தால் அவள் பாடு மிகவும் பரிகாசத்துக்கு இடமாயிருக்கும். ஆனால் ராமகிருஷ்ணன் கீழே விழுந்த புத்தகங்களை எடுத்து கொடுத்து, எங்கேயாவது அடிபட்டுதா என்று மிகவும் பரிவுடன் அவளை விசாரித்தான். அவனை நிமிர்ந்து பார்ப்பதற்கு கூட அவளுக்கு வெட்கமாக இருந்தது. ஒன்றும் சொல்லாமல் வந்தனம் என்று மட்டும் கூறிவிட்டு வேகமாக போய்விட்டாள். இப்படியாக ஆரம்பித்தது இவர்களுடைய சிநேகம். கொஞ்சம் கொஞ்சமாக வாசக சாலையிலும் மற்றும் பல இடங்களிலும் சந்திக்கும் போதெல்லாம் ஒருவரை ஒருவர் யோகக்ஷேமங்கள் விசாரிக்க ஆரம்பித்தனர். இது நாளடைவில் நெருங்கிய நட்பில் முடிந்தது. அவனும் தன்னை போல் வறுமையில் அவதிப்படுபவன் என்பதை கல்யாணி தெரிந்து கொண்டாள். உபகார சம்பளம் கூட வாங்காது கலாசாலையில் சம்பளம் கொடுத்து எப்படிதான் படிக்கிறானோ என்பதை நினைக்கும் போதெல்லாம் ஆச்சரியமும் அனுதாபமும் அடைவாள். அவளுடைய அனுதாபத்தை பெறும்போதெல்லாம் ராமகிருஷ்ணன் தானும் ஒரு ஏழை என்பதை மறந்து விடுவான். இப்படி பரஸ்பர அனுதாபம் காட்டி நண்பர்களாயிருந்த இருவரும் தாங்கள் திடீரென காதல் கடலில் இறங்கியிருப்பதை வெகு சீக்கிரத்தில் தெரிந்து கொண்டார்.
கல்யாணி, உனக்காத்தான் நான் இந்த வறுமை கோடெல்லாம் பொறுத்துக்கிட்டு படிச்சுட்டு இருக்கேன். நீ இல்லாட்டா எனக்கு எந்த உலகமே பாழ் போல தோணும் என்று பல தடவை அவளிடம் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறான். அவள் அதற்கு பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாள். இப்பொழுது கல்யாணி ஒரு புது பெண்ணாக மாறிவிட்டாள். மௌன விரதம் பூண்டு கொண்டிருந்த அவள் எல்லா மாணவிகளிடம் கலகலவென்று பேச ஆரம்பித்து விட்டாள். அவளிடம் ஏற்பட்ட இந்த மாறுதல்களை கவனித்த மற்ற மாணவ மாணவிகள் பலவிதமாய் பேச ஆரம்பித்தனர். பள்ளிக்கூட மாணவிகள் பேச ஆரம்பித்தால் கேட்க வேண்டுமா? ஆனால் ராமகிருஷ்ணனோ கல்யாணியோ அவற்றில் காதை போட்டு கொண்டவர்களாக தெரியவில்லை. இருவரும் தங்கள் பிற்கால சந்தோஷ வாழ்க்கை பற்றி பல ஆகாய கோட்டைகள் கட்டி மகிழ்வதிலேயே முனைந்திருந்தனர். ஆனால் ராமகிருஷ்ணனுடைய ஆகாய கோட்டைகள் ஒரு வாரத்துக்கு முன் அவன் தந்தையிடமிருந்து வந்த கடிதத்தினால் திடீரென இடிந்து மண்ணோடு மண்ணாய்விட்டன. அந்த கடிதத்தை கல்யாணியிடம் காண்பித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும் என்று சென்ற 3 நாட்களாய் மிகவும் பிரயாசைப்பட்டான். அவளை நேரில் கண்டதும் அவன் தைரியமெல்லாம் மறைந்துவிடும். சாதாரண விஷயங்களை பேசிவிட்டு போய்விடுவான். இன்று எப்படியாவது ஒரு முடிவுக்கு வந்து விடுவது என்ற தீர்மானத்துடன் வழக்கமாக சந்திக்கும் வாசகசாலையின் வாசலில் யோசனையில் ஆழ்ந்து நின்று கொண்டிருந்தான். அவன் மனதில் கல்யாணிக்கும் அவனுக்கும் ஏற்பட்ட நட்பிலிருந்து உண்டான பல சம்பவங்கள் திரையில் படங்கள் தோன்றி மறைவது போன்று ஒன்றன் பின் ஒன்றாய் தோன்றி மறைந்தன. கல்யாணியும் கடைசியில் வந்து சேர்ந்தாள். தன்னை கண்டு புன்னகையுடன் வருகிறவளை ஒரு குற்றவாளியைப் போல் ராமகிருஷ்ணன் பார்த்தான். வேறு ஒன்றும் பேசாமல், கல்யாணி, இந்த கடிதத்தை நீயே படிச்சு பார் என்று சொல்லி அவளிடம் தன் தந்தையின் கடிதத்தை நீட்டினான். அவள் அதை வாங்கி பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது ராமகிருஷ்ணனுடைய நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. முகத்தில் குப்பென்று வியர்க்க ஆரம்பித்து விட்டது. அவளை பார்க்க கூட சகிக்காதவனாய் முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டான். கல்யாணி தனக்குள் அக்கடிதத்தை வாசிக்கலானாள். அதில் எழுதியிருந்தது, சிரஞ்சீவி ராமுவுக்கு அப்பா அநேக ஆசீர்வாதம். நீ பரீட்சையில் இவரிடம் தேறிவிட்டதை பற்றி மிகவும் சந்தோஷம். சம்பளமும் புத்தகமும் சேர்ந்து 500 ரூபாய் ஆகிறதென்று எழுதியிருந்தாயே, அதை பார்த்ததும் எனக்கு கவலை அதிகமாகிவிட்டது. உனக்கு நம் குடும்பத்தின் நிலைமை தெரியாது என்று சொல்லவில்லை. ஆனால் அவ்வளவு பணம் அனுப்ப இப்போது சக்தி இல்லையே. இருந்தாலும் நம் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. நம்ம ஊர் தாசில் தே சேஷையர் போன வாரம் உன் ஜாதகத்தை வாங்கி கொண்டு போனார். உன் ஜாதகமும் அவர் பெண் சுசீலாவினுடைய ஜாதகமும் நன்றாக பொருந்தியிருப்பதாக சொல்கிறார். சித்திரையில் உன் லீவின் போது கல்யாணத்தை செய்து விடலாம் என்றும் உன் மேல் படிப்பை தாமே கவனித்துக் கொள்வதாகவும் சொல்கிறார். பெண்ணை உன் அம்மா போய் பார்த்தால் நன்றாகத்தான் இருக்கிறாள். இப்படி பெரிய இடத்து சம்பந்தம் நம் போன்றவர்களுக்கு கிடைப்பது துர்லபம். உன் படிப்புக்காக இனி எனக்கு ஒரு பைசா கூட அனுப்ப சக்தி இல்லை. நீ பெரியவனாக போய்விட்டதால் உன்னை நான் கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. சீக்கிரத்தில் நம் இஷ்டத்தை அவருக்கு தெரிவிக்க வேண்டும். ஆதலால் உடனே உன் சம்மதத்தை அறிவிக்கும். இப்படிக்கு அன்புள்ள வெங்கடராமையர்.
இதை படித்ததும் கல்யாணிக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டது. உலகமே இருண்டு விட்டது போல் ஒரு நிமிடம் தோன்றியது. அவள் எண்ணாததெல்லாம் எண்ணினாள். சற்று யோசித்து பார்த்துவிட்டு ஒரு தீர்மானத்துக்கு வந்தாள். அவள் தன் வருத்தத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் மிகவும் பரிவுடன், இதுக்கு என்ன பதில் எழுத போறீங்க என்று கேட்டாள். அவள் இப்படி கேட்டதும் ராமகிருஷ்ணன் திடுக்கிட்டான். ஏனென்றால் அவள் கோபதாபப்படாமல் இவ்வாறு அமைதியாக நடந்து கொள்வாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் சமாளித்து கொண்டு, நீயே சொல்லு, நான் என்ன செய்வேன்? என் மனம் ரொம்ப குழம்பிருக்கு என்றான். உடனே கல்யாணி, அப்படின்னா நீங்க அப்பா சொல்றது போலவே செய்யுங்க, சம்மதம்னு உடனே பதில் எழுதிடுங்க, நான் போய் வரேன் என்று சொல்லிவிட்டு தலை குனிந்த வண்ணம் உட்கார்ந்திருந்தாள். அவள் மனம் அப்பொழுது பட்ட பாடு விவரிக்க முடியாதது. கல்யாணி, அப்படின்னா என்ன ஒரு கோழன்னு நினைச்சு வெறுத்து தானே இப்படி சொல்ற என்று தழுதழுத்த குரலில் ராமகிருஷ்ணன் கேட்டான். இல்ல, அப்படி நினைச்சிருந்தா நான் வேற விதமா பதில் சொல்லியிருப்பேன். நம்ம ரெண்டு பேருமே இது வரைக்கும் கற்பனா உலகில வசித்தோம். இன்னைக்கு நிஜ உலகத்துக்கு வந்திருக்கோம். நடக்க முடியாததெல்லாம் பத்தி பல ஆகாய கோட்டைகளை கட்டி மனம் புண்ணடைகிறதுனால என்ன பயன்? நீங்களே யோசிச்சு பாருங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு ஏதாவது உபயோகம் உண்டா? நானும் உங்களை போல ஏழை. மேலும் நான் விதியின் கொடுமைக்கு ஆளானவன். சமூகத்தை எதிர்த்து இந்த காரியத்தை செய்ய நம்ம கிட்ட அவ்வளோ சக்தி இல்லை. எனக்கு தங்க தம்பிகள் இருக்காங்க. அவங்கள முன்னுக்கு கொண்டு வர்றது என் பொறுப்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளோட சந்தோஷம் பெருசுன்னு நினைச்சு நான் உங்களை கட்டாயப்படுத்தினா நான் தான் சுயநலக்காரி ஆவேன். நீங்க எங்கேயாவது சௌக்கியமா இருந்தா அதுவே எனக்கு போதும். அவ்வளவுதான் நான் கொடுத்து வச்சது. சந்தோஷம், நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டாள். பொல பொலவென்று கண்ணீர் உகுத்தாள். ராமகிருஷ்ணனும் தாங்க முடியாத துக்கத்தினால் சிறு குழந்தையைப் போல் விம்மினான். இப்படியாக இவர்களின் காதல் கோட்டை தகர்ந்து பொடியாய்விட்டது. அந்த வருடம் கோடை விடுமுறையில் ராமகிருஷ்ணனுக்கும் சௌபாகியவதி சுசீலாவுக்கும் விவாகம் இனிதாக நடந்தேறியது. இது நடந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது கல்யாணி பாலூர் டிஸ்ட்ரிக்ட் போர்டு ஆஸ்பத்திரியில் லேடி டாக்டர். ஒரு கவலையும் இல்லாமல் பொதுஜன சேவையிலேயே கருத்தாய் வேலை பார்த்து வந்தாள். 5 வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட மனப்புண் இப்போது ஒருவாறு ஆறி இருந்தது. ஒரு நாள் 12 மணி இருக்கும். வீட்டின் வாசற்கதவை யாரோ தடதடவென்று தட்டினார்கள். கல்யாணிக்கு மிக்க அலுப்பா இருந்தாலும் அதை பாராட்டாமல் போய் கதவை திறந்தாள். ஒரு கிழவர் கையில் லாந்தருடன் காட்சியளித்தார். தமது பொண்ணுக்கு கொஞ்ச நாளா ஜுரம் என்னும் இன்று அதிகமா ஆயிட்டதுனால பயமா இருக்கிறதாகவும் உடனே வந்து பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டார். கல்யாணி தன் சிரமத்தை மறந்து வேண்டிய மருந்துகளை எடுத்துக்கொண்டு அவருடன் கிளம்பினாள். அவள் சிகிச்சை செய்ய சென்ற நோயாளி ஒரு இளம் பெண். கல்யாணியை அழைத்து வந்த கிழவரின் பெண். வீட்டு கூடத்து அறையில் ஒரு கட்டிலில் படுத்திருந்தாள். தேக நிலையை பரிசோதித்ததில் அவள் மிகவும் அபாயகரமான நிலையில் இருப்பதை கல்யாணி தெரிந்து கொண்டாள்.
அதனால் அந்த வயோதிகரையும் அவர் மனைவியையும் கூப்பிட்டு ரகசியமாக, இந்த கேஸை பத்தி நான் தைரியமா ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, எதுக்கும் என்னால ஆன வரைக்கும் முயன்று பார்க்கிறேன் என்றாள். இதை கேட்டதும் கிழவரும் அவர் மனைவியும் பதறினார்கள். ஐயோ, கொஞ்ச நாள் சீராடலான்னு எவ்வளவோ பாடுபட்டு கூட்டு வந்தனே டாக்டர், நீங்க எப்படியாவது அவளை பிழைக்க வச்சுடுங்க. மாப்பிள்ளை 2 நாள்ல வரதா கடிதம் எழுதியிருக்காரு, வேணும்னா தந்தியும் அடிக்கிறேன், வந்து பார்த்தா அவர் மனசு எப்படி இருக்கும் என்று கண்ணீரும் கம்பலையுமாக அவர்கள் இருவரும் கல்யாணியை வேண்டிக் கொண்டனர். கல்யாணி என்ன சிகிச்சை செய்யலாம் என்று யோசனை செய்த வண்ணம் எதிர்ச்சுவரை உற்று நோக்கினாள். அவள் கவனம் அகஸ்மாத்தாக அங்கே மாட்டியிருந்த ஒரு போட்டோவின் மேல் சென்றது. படத்தில் நிற்கும் அந்த பெண்ணும் வாலிபனும் யார்? பெண்தான் அங்கே அவள் முன் கட்டிலில் படுத்திருப்பவள். வாலிபன் வேறு யாரும் இல்லை, அந்த பழைய ராமகிருஷ்ணன் தான். அவள் ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் யூகித்துக் கொண்டாள். நோயாளியாய் படுத்திருப்பவள்தான் தான் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் இப்பொழுது இருப்பவள். இதை நினைத்ததும் அவளுக்கு தன்னை அறியாமலேயே கோபம் உண்டாயிற்று. கல்யாணி இப்படி சுவரை பார்த்து நின்று கொண்டிருப்பதைக் கண்ட கிழவர், என்ன யோசிக்கிறீங்க? எனக்கு பயமா இருக்கே, குழந்தை பொழைப்பாளா மாட்டாளா, உண்மையை சொல்லிடுங்க என்றார். அவர் பேசியதை கேட்டதும் கல்யாணிக்கு தான் சிகிச்சை செய்ய வந்திருக்கும் உணர்வு திடீரென்று வந்தது. தன்னை சமாளித்துக் கொண்டு, இல்ல என்ன மருந்து கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க ஆளை அனுப்புங்க, நான் மருந்து அனுப்புறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். அன்று மறுநாளும் கல்யாணி 4-5 தடவை வந்து பார்த்து தக்க மருந்து கொடுத்து சிகிச்சை செய்தாள். அந்த பொண்ணுக்கு குணமாகி கொண்டு வந்தது. மூன்றாவது தினம் காலையில் அவள் நோயாளியை பார்த்துவிட்டு, இனி பயமில்லை, கொஞ்சம் ஓய்வு வேணும், இந்த மருந்தே கொடுத்து வாங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் வண்டி வந்து நிற்கும் சப்தம் கேட்டது. மறுநிமிடம் ஒருவர் தடதடவென்று அவசரமாக உள்ளே நுழைந்தார். நுழைந்தவர் நேரே நோயாளியிடம் சென்று அவள் கையை பிடித்து கொண்டு, உடம்பு எப்படி இருக்கு சுசி என்று பதைப்புடன் கேட்டார். கிழவர் குறுக்கிட்டு, குழந்தைக்கு குணமாயிட்டது, இனி பயமில்லை என்று டாக்டர் தான் இப்ப சொன்னார், இவளை இந்த புண்ணியவதி தான் காப்பாத்தினா என்று டாக்டர் கல்யாணி நின்றிருந்த இடத்தை பார்த்தார். ராமகிருஷ்ணனும் டாக்டருக்கு வந்தனம் கூறுவதற்காக அவளை பார்க்க திரும்பினான். ஆனால் கல்யாணி அங்கே இல்லை. ராமகிருஷ்ணன் உள்ளே வந்தவுடனேயே அவள் அறியாமல் கல்யாணி வெளியே போய்விட்டாள். வண்டியில் சென்றபோது கல்யாணி, சுவாமி, எட்டாத கோட்டைகள் கட்டினதுக்காக இந்த மனப்புண்ணை கொடுத்து என்னை தண்டிச்சிங்க, போதும், எப்படியாவது அவங்க 2 பேரும் சௌக்கியமா சந்தோஷமா வாழட்டும் என்று தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். அவளுக்கு அது தகுந்த தண்டனையா?